சரி, உலகம் படைக்கப்பட்டது, ஆண் பெண்லாம் வந்துட்டாங்க. எதுக்கு இந்த ஆண் பெண்ணை படைக்கணும்? அதான நோக்கம் என்ன?
இதுதான் நான் தேடின கேள்வி. பசி இருக்காது, கண் பார்வை இருக்காது, ஒரு வயசானவங்க இருப்பாங்க, அவங்கள போட்டு வச்சுக்கிட்டு என்ன இறைவன் அவ்வளோ சாடிஸ்டா, முடியலன்னு தூக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த பிறவி ப்ராசஸ்ங்கும் போது மனிதன் என்பவன் தண்டிப்பதற்காகவே பூமிக்கு அனுப்பப்படுகிறான். ஊழல் பண்ணுவான், நல்லா இருப்பான். லஞ்சம் வாங்குவான், நல்லா இருப்பான். ரொம்ப துன்பம், ரொம்ப நேர்மையாக இருப்பான், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ கடவுள் மேலே எல்லாருக்குமே ஒரு, எனக்கெல்லாம் அந்த சந்தேகம் வந்துச்சு. நமக்கு மிக பெரும் சோதனை யாருன்னா பெண். பெண்கள் தான் நமக்கு எல்லாமே. அதாவது ஒரு ஒரு ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்காம்பாங்க. அது வந்து பூமி வெற்றி இல்லை, ஆன்ம வெற்றி. பால் கொடாத கொங்கைகளும் பிள்ளை பெறாத வயிறுகளும் பேறு பெற்றவைனார். அதையே நபிகள் குரானில் அழகாக சொன்னார், பிள்ளைகளும் செல்வங்களும் உன் சோதனை களங்களினார். எல்லாமே நாசூக்கா சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பெண்களை நம்ம குறை சொல்ல வரல, பட் அவங்க தான் மிக பெரும் நம்மை வீழ்த்தக்கூடிய ஆயுதம். இப்போ நமக்கு இப்போ நம்ம மனைவியோ நம்ம மகளோ தாயோ இருக்கும்போது நம்ம இறந்தோன்னா நம்ம அங்கே இருப்பாங்கன்னு நினைப்பீங்க. அவங்களுடைய இடமே வேறையாக இருக்குது. அவங்க சொல்கிறத பார்த்தா இங்கே இறந்தோன்னா அவங்க வந்து பல லட்சம் மைல்களுக்கு அப்பால தான் அவங்களுடைய இடமே இருக்குது. நமக்கு யாருன்னே தெரியாது.
இந்த ஜாதி எப்படி உருவானதுன்னு ஏதாவது ஒரு இது இருக்கா?
அற்புதமாக சொல்லியிருக்காங்க. அதாவது உலகத்திலேயே மிக பெரும் சாபமான விஷயம் பாரதத்தில் நடந்தேறியதுன்னாங்க. இப்போ இருக்கிறதுக்கும் அப்போ நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்மளுடைய ஆன்ம பலத்தை ரொம்ப குறைக்கிறது ஆடம்பரம் தான். ஆடம்பரத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்கள் ஆன்ம பலம் போச்சு. அதே மாதிரி கலை உலகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏன் ஆடம்பரமாக தான் வாழணுமா? இருக்கிற வரைக்கும் அள்ளி கொடுத்த என்எஸ்கே இருக்கார்ல, அழகாக பேசுகிறாரு, ஜம்முன்னு இருக்காரு மேலே. அதை ஃபாலோ பண்ண எம்ஜிஆர். ஸோ என்எஸ்கேவை ஃபாலோ பண்ணவர் தான் எம்ஜிஆர். கடைசி வரைக்கும் சாப்பாடு போட்டு சாப்பாடு போட்டு தர்மம் ஒன்று மட்டுமே உங்களை காப்பாற்றும். நபிகள் ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறார், ஒரு ரூபாய் நீ சம்பாதிச்சா 25 பைசா தர்மம் பண்ணு, 75 பைசா தான் நீங்கள் சம்பாதிச்ச அப்படின்னு சொல்லி அந்த மதத்தில் சட்டமாகவே ஆக்குனார். மரணத்தை விடுதலை அப்படின்னு ஒரு மனிதன் சிந்திச்சிட்டான்னு வைங்களேன், இறைவன் சந்தோஷப்படுவான். எதை கொண்டு வந்தோம் இழப்பதற்குங்கிறான். சத்தியமாக புனிதமான ஆன்மாவை எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதை இழக்காமல் மேலே கொண்டு போகணும். நீங்கள் இங்கே பார்க்குற ஹீரோவாக பார்க்குற விஷயங்கள், அப்படி ஐயோ புனிதமாக பார்க்குற விஷயங்கள் எல்லாமே ஜீரோவாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை பற்றி எல்லாருமே பேசுகிறாங்க, இப்படி இரு, இப்படி இருக்கு. ஆன்மாவை எப்படி நீ காத்துட்டு கொண்டு போகணுங்கிறத வந்து எந்த ஆன்மீகவாதியும் சொல்ல, விவேகானந்தர் லைட்டாக டச் பண்ணியிருக்காரு.
இப்போ நீங்க இங்க வந்து வாங்குனீங்களா? நீங்க ஆண்மக்கள் நீங்க இந்த செய்தி வாங்குறீங்க. இதே மாதிரி உலகத்துல வேற எங்கும் வேறு யாரும் வாங்கியிருப்பாங்களா?
கண்டிப்பாக பேசுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த பிரபஞ்ச ரகசியம் எங்குமே இருக்காது.
Wow Tamizha நண்பர்களுக்கு ரவிசங்கர் பேரன்பும் வணக்கமும். இந்த நிகழ்ச்சி நம்ம சந்திக்க இருக்கிறது திரைப்பட இயக்குனர் பார்க்கவன். இந்த உலகில் வாழ்ந்து மறைந்த பல ஜாம்பவான்களின் ஆன்மாக்களுடன் 20 ஆண்டு காலத்துக்கு மேலாக பேசிக் கொண்டிருப்பவர். அவருடன் பேசுவதன் மூலம் பல விடை தெரியாத கேள்விகளுக்கான பதிலை தேடி பார்க்கலாம். உங்களை சந்திப்பில் மகிழ்ச்சி.
வணக்கம்.
இவ்வளவு தகவல் வாங்கியிருக்கீங்களே, நீங்க இந்த பூமியில் வாழ்ந்து மறைந்த யாருடைய ஆன்மாக்கள் கூட எல்லாம் பேசியிருப்பீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவர் காஞ்சி பெரியவர் பேசிட்டு நிறைய பேசுவார். பேசும்போது நம்ம ஒரு கேள்வி கேட்போம்ல, ஏங்க பிரபஞ்ச ரகசியம் வந்து இப்போ தான் உடைக்கிறீங்களா, இல்லை புத்தருக்கு தெரிஞ்சு அவர் ஆஃப் ஆகிட்டாரான்னு கேட்கும்போது புத்தர் ஏன் அமைதியானார்னு ஒரு பாயிண்ட்டை சொன்னார்.
யார்? காஞ்சி பெரியவர்.
ஆமாம், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. எப்படின்னா புத்தர் வந்து எல்லாருமே ஆன்மீகவாதி எல்லாருமே வந்து அழகாக வந்து ஒரு எளிமையான வீட்டில் பிறந்து துன்பத்தில் வந்து அழகாக பாடம் கற்றுக்கிட்டு ஈஸியாக வெளியே வந்துடுறீங்க. ஸோ யாருமே வந்து மாட மாளிகையில் பிறந்து ஆன்மீகவாதி ஆக பயம்தான் உங்களுக்கு, அங்கே பிறந்தா வேஸ்ட் ஆயிடுவோம், கோடீஸ்வரன் வீட்டில் பிறந்தாலே டம்மி பீஸ் ஆயிடுவோங்கிறதுனால தான் பிறக்க மாட்டேங்குன்னு ஒரு மேலே ஒரு பெரிய ஆர்குமெண்ட். அது பலம் வாய்ந்த ஆன்மா. சரி நான் பிறக்கிறேன் அப்படின்னு அந்த புத்தர் பெரிய ஒரு ராஜா பிறந்து ஒரு பெரிய அரண்மனையில் தான் வாழ்ந்தார். தன்னுடைய ஆன்ம பலத்தை வச்சு கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக இல்லையே இது நம்ம எங்கேயோ தப்பாக இருக்கும் தப்பாக இருக்கும் தப்பாக இருக்கும்னு கரெக்டாக ஒரு மரணத்தை பார்த்தாரு, வெளியே வந்தார், குடும்பத்தை தூக்கி போட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவர் ஏன் அமைதியானார் அப்படிங்கும்போது இவர்கிட்ட வந்து பாரசீகத்திலேருந்து ஒரு பெண் சிசியை கூட வந்திருக்காங்க. ஸோ இவர் பாடலிபுத்திரத்துக்கு அங்கே சுற்றிட்டு கடைசியாக பாடலிபுத்திரம் தான் வருவாராமா. வந்துட்டு ஆடு மேய்ப்பார். இவருடைய உணவுக்கு வந்து என்னென்னா ஆடு மேய்ச்சி கொடுத்துட்டு அந்த பால் வாங்கி உழைப்பில் குடிக்கிறது தான் அவருடைய இது பழக்கம்.
மன்னனா இருக்கும்போதுமே அப்படிதான் இருந்திருக்காரு.
மன்னனாக இருக்கும்போது அதெல்லாம் இல்லை, இதுக்கு துறவியானதுக்கப்புறம் துறவியானது அரச குடும்பத்தில் இருக்கும்போது அவருக்கு எதுவும் அவருக்கு எல்லாமே இருக்குது.
அரச குடும்பத்துல இருக்கும்போது இல்லை, அதை நான் சாரி.
அவர் அது அது அந்த மனசு மட்டும் ஒத்துக்காமே இருக்குது. இது வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வேலைகள் செஞ்சு தான் அவர். இப்போ இவர் பாடலிபுத்திரத்தில் இல்லாத நேரம் அந்த சிஷ்யா அங்கே இருப்பாங்க. அந்த பாடலிபுத்திர மன்னன் வந்து அந்த பெண் மேலே ஒரு ஆசை வச்சுருக்காரு. இந்த பெண் அவ்வளோ அழகாக இருப்பாள், பாரசீக பெண்கள் அழகாக இருப்பாங்க. அப்போ அந்த பெண்ணை பேசி பேசி வசியம் பண்ணிட்டார் அந்த மன்னன்.
யாரு?
வசியம் பண்ணோன்னு அந்த பெண்ணுக்கு வந்து வேறு வழி இல்லாமல் அவளும் அதுக்கு உடன்படுறா. உடன்பட்டு முடிஞ்சோடனே விஷம், இனிமேல் நம்ம வந்து சித்தார்த்தன் முன்னாடி நிற்பதற்கு தகுதியற்றவள் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டா. இப்போ விஷத்தை குடிச்சு நான் சாக போகிறேன், நான் பண்ண தவறுக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எப்படி ஒரு நாள் சித்தார்த்தர் வந்து என்னை தேடுவார், தேடும்போது நான் சொன்ன விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இறந்துடுறான். ஸோ இதே மாதிரி அவர் வாட்டுக்கு பாடலிபுத்திரம் இந்த பொண்ணு இறந்துட்டாரு அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு தெரியும், அவர் கண்டுக்கல. இப்போ பாரசீகத்துலேருந்து ஒரு வியாபாரி வர்றார். வியாபாரி வந்து பாடலிபுத்திரம் வந்து இங்கே வந்து எங்கள் நாட்டுடைய பெண் வந்து சித்தார்த்தகிட்ட வந்து சீடை அவங்கள பார்க்கணும் அப்படிங்கும்போது புத்தர் சொல்கிறாரு, அவங்க இறந்துட்டாங்க. இறப்பா? அந்த குடும்பத்தில் இறப்பே கிடையாதுன்னு ஷாக் ஆகிறாரு. அப்போ அவருக்கு ஒரு பழைய நினைவு போகுது. ஒரு பெண் வந்து மரணம் இல்லாத வீட்டில் போய் வாங்கிட்டு வான்னு சொல்லும்போது இந்த பெண் மட்டும் சிரிச்சிருப்பா.
ம்.
அந்த சிரிப்பு அவருக்கு வருது. ஏன் சிரிச்சா அன்னைக்கு? என்ன சொல்கிறீங்கன்னு. ஆமாங்க, அவங்க குடும்பத்தில் யார் வயசானாலும் வயசானாலும் போயிடுவாங்க, ஆனால் ஓலைகள் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு புத்தருக்கு பயங்கரமான டென்ஷனாக விட்டுட்டு நைட்டு வந்து அந்த புதைச்சிருப்பாங்கல்ல அந்த இடத்த தோண்டணுங்கிற ஒரு எண்ணம் வருது அவருக்கு.
ம். ம்.
ஆனால் சித்தார்த்தன் போய் சுடுகாட்டில் தோண்டினார்னு சொன்னால் தப்பாயிருன்னு சொல்லிட்டு ரெண்டு சிறுவர்கள் நைட்டு தீப்பந்தத்தை வச்சுட்டு போய் சமாதியை தேடுறாரு. எங்கே போச்சு? இப்போ குதிரையோடைய கால் சத்தம் கேட்குது. திரும்பி பார்க்குறாரு, போர் வீரர்கள். மன்னன் கேட்க சொன்னார், இப்போ தோணலாமா பகலில் தோணலாமான்னு. ஷாக் ஆகிடுறாரு. அப்போ நேராக மன்னன் சொல்கிறாரு, இல்லை அந்த பெண் வந்து இந்த மாதிரி பாய்சன் குடித்து இது பண்ணாங்க, ஆனால் இறக்கும் தருவாயில் ஒன்று சொன்னாங்க. சித்தார்த்தன் வந்து எங்கே நிம்மதி அமைதின்னு தேடிக்கிட்டே இருக்காரு, அது தேடினால் கிடைக்காது, தேடாமல் இருந்தால் கிடைக்கும்னு சொல்லுங்க அப்படின்னு புத்தருக்கு ஷாக் ஆகுது. நாம் தேடுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும், தேடாமல் இருந்தால் அமைதி அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையிலையும் வந்து நீங்கள் தேடாமல் இருந்தால் எல்லாமே அமைதியாக இருக்கும்.
ம்.
எந்த விஷயமும் நீங்கள் இது இந்த ஒரு வார்த்தையில் புத்தர் அமைதியாகிட்டா இருக்கும். இந்த வார்த்தையை வச்சு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட நாம் தேடும்போது தான் நிம்மதி இழக்கிறோம். பேசாமல் இருந்தால் நிம்மதி எங்கேன்னு தேடாமல் இருந்து பாருங்க, நிம்மதியாக இருப்பீங்க. ஸோ இந்த வார்த்தைகள் நல்லாயிருக்கும். தேடினால் கிடைக்காது, தேடாமல் இருந்தால் கிடைக்கும். அதனால் புத்தர் அமைதியானவர்.
இல்லை, நீங்கள் முன்னாடி சொன்னதோட ஒரு தொடர்புடைய ஒரு கேள்வி அது. ஆன்ம வெற்றி மூலம்தான் எல்லாமே அடைய முடியும் அப்படின்ட்டு. இந்த ஆடம்பர வாழ்க்கையோ சொத்து சுகமோ பெயர் புகழ் இதெல்லாம் தேடிட்டு இருக்கிறதுக்கான வெற்றி இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்க. இந்த உலகத்தில் உள்ள வெற்றி இல்லை. நீங்கள் இருக்கிறது சினிமா உலகம் தான். இப்போ சினிமாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு பெயர் புகழ் எல்லாத்துக்குமே ஒரு தேடுதலோடு தான் இருக்கிறாங்க. வசதி வாழ்க்கையோட இருக்காங்க. எல்லாம் BMW காராக இருக்கட்டும், ஆடி கார், இல்லை ஒரு லக்ஸரி பங்களா, இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையில இருக்காங்க. அப்படி பார்த்து இவங்க யாருமே ஆன்ம வெற்றி பெறவே முடியாது. சினிமாவில் இருக்கிற யாருமே ஆன்ம வெற்றி பெற முடியாது போல இருக்கு.
இப்போ இருக்கிறதுக்கும் அப்போ நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்மளுடைய ஆன்ம பலத்தை ரொம்ப குறைக்கிறது ஆடம்பரம் தான். ஆடம்பரத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னாவே உங்கள் ஆன்ம பலம் போச்சு. இது இப்போ அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அரசியல் இருந்தால் ஆடம்பரமாக தான் இருக்கணுமா? ஏன் எளிமையாக வாழ்ந்து காட்டலாமேன்னு வாழ்ந்து காட்டினாங்கல்ல. கக்கன், காமராஜர், இந்த மாதிரி ஜீவா எல்லாம் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் மேலே வந்து அவங்களோட பேசும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கக்கனாகட்டும் காமராஜர் ஆகட்டும் எல்லாருமே. அதே மாதிரி கலை உலகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏன் ஆடம்பரமாக தான் வாழணுமா? இருக்கிற வரைக்கும் அள்ளி கொடுத்த என்எஸ்கே இருக்கார்ல, அழகாக பேசுகிறாரு, ஜம்முன்னு இருக்காரு மேலே போஸ்டிங்கோட. அதை ஃபாலோ பண்ண எம்ஜிஆர். ஸோ என்எஸ்கேவை ஃபாலோ பண்ணவர் தான் எம்ஜிஆர். கடைசி வரைக்கும் சாப்பாடு போட்டு சாப்பாடு போட்டு தர்மம் ஒன்று மட்டுமே உங்களை காப்பாற்றும். அதாவது இது இந்த கலை உலகத்தில் இப்போ இருக்கிற எத்தனை பேர் என்ன தர்மம் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் கல்லையும் மண்ணையும் தகரங்களையும் சேர்த்து வைப்பது மிக பெரும் தோல்வி, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொருவன் இந்துவாகட்டும் கிறிஸ்தவனாகட்டும் இஸ்லாம் ஆகட்டும் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கு. நம்ம இந்து தர்மம் வந்து பல தர்மங்கள் மட்டுமே உன்னை காப்பாற்றும்னு சொல்லி எல்லா விதத்துலையும் சொல்லுவோம். கிறிஸ்தவத்தில் பார்த்தீங்கன்னா ஊசியின் துவாரத்தில் ஒட்டகம் நுழையலாம், என் சாம்ராஜ்யத்தில் பணக்காரர்கள் நுழையவே முடியாது அப்படிம்பாரு. வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் என்பார் பணக்காரனை பார்த்து. நபிகள் ரொம்ப அழகா இவனுக்கு இதெல்லாம், ஏன்னா அவர் இறுதி தூதர். இந்த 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 காலேஜ் எல்லாம் முடிஞ்சு அவர் அப்படி வர்றாரு. வரும்போது ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறார். ஒரு ரூபாய் நீ சம்பாதிச்சா 25 பைசா தர்மம் பண்ணு, 75 பைசா தான் நீங்கள் சம்பாதிச்ச அப்படின்னு சொல்லி அந்த மதத்தில் சட்டமாகவே ஆக்குனார். ஏன்னா நம்மை காப்பாற்ற போவது தர்மம் மட்டுமே. ஆடம்பரம் கலந்த வாழ்க்கைங்கிறது மாயை. முதல்ல உங்கள் உடம்பே ஒரு மாயைங்கிறது நீங்கள் முதல்ல உணரணும். ஏன்னா அது நீங்கள் சொல்கிறத கேட்குறதே இல்லை. அப்போது ஒரு சின்ன, அதாவது நீங்கள் இறங்குறீங்க ஆன்ம பலத்தோடு ஜெயிச்சிடலான்னு சொல்லி இந்த உடலை அப்படி போத்தணுன்னா அதுக்குள்ளே இருக்கிற ரத்தம், ரத்தத்தில் வந்து கோபம், காமம், பொறுமை, பொறாமை எல்லாம் பர்சன்டேஜாக கலக்கிறாங்க. நீங்கள் எத்தனாவது பிறவி, இவன் வந்து 8வது பிறவி, ஜெயிச்சானா பொறுப்பாளன் ஆயிடுவான். அப்போ இவனுக்கு வந்து கொஞ்சம் சோதனை அதிக போடும். ஏன்னா இப்போ போஸ்டிங் வரப்போதில்லை. அப்போ சோதனை அதிக போடும்போது உங்களுக்கு சோதனை எதுவாக இருக்கணும்னா பொருளாதாரத்தில் உங்களை மேலே கொண்டு வரணும். அப்போ தான் நீங்கள் வந்து அந்த சோதனைக்குள்ளே வருவீங்க. ஒரு சாதாரண ஒரு வாட்ச்மேன் நிம்மதியாக இருப்பான், அவனுக்கு சொல்லிட்டு அவன் வாழ்க்கைக்கு போயிட்டே இருப்பான். அவன் வாழ்க்கையில் அந்த தண்டனை காலம் மரணத்தை விடுதலை அப்படின்னு ஒரு மனிதன் சிந்திச்சிட்டான்னு வைங்களேன், இறைவன் சந்தோஷப்படுவான். அந்த மாதிரி அந்த பொருளாதார வெற்றி வந்து நீங்கள் வெற்றின்னு நினைக்கிறீங்க, அது மிக பெரும் உங்களுக்கு ஒரு ஆபத்தான விஷயம். ஏன்னா என்ன பண்ணுறீங்க, கோடி கோடியாக சேர்த்து சேர்த்து வச்சு எதுக்குன்னே தெரியாது. இறந்த பின்பு யாருக்கு சேர்த்துன்னு தெரியாது. மனைவி, மகள், உறவுன்னு சொல்கிற யாருமே அங்கே இல்லை. உங்ககிட்ட இருக்க போகிறது உங்கள் ஆன்மா மட்டும்தான். எதை கொண்டு வந்தோம் இழப்பதற்குங்கிறோம். சத்தியமாக புனிதமான ஆன்மாவை எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதை இழக்காமல் மேலே கொண்டு போகணும். ஸோ கலை உலகம், இப்போது இருக்கிற அரசியல், இது எல்லாமே வந்து ஒரு 10% தேர்னா பெரிய விஷயம். நீங்கள் இங்கே பார்க்குற ஹீரோவாக பார்க்குற விஷயங்கள், அப்படி ஐயோ புனிதமாக பார்க்குற விஷயங்கள் எல்லாமே ஜீரோவாக இருக்குது. இதை அவங்க சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. ஏன்னா திசை திருப்பக்கூடிய கருவிகளாயிட்டாங்க அவங்க. ஒரு நேர்மையான மனுஷனை ஆன்ம பலத்தோடு ஜெயிக்கலாம்னு நினைக்கிறவனை, என்னது அவர் நிறைய தப்பு பண்ணுறாரு, நல்லா இருக்காரு, அப்போ இதுதான் சரியோ, அவனும் சேர்ந்து திசை திருப்பலாம். உண்மையான ஆன்மாக்களையும் திசை திருப்பக்கூடிய பொம்மைகளாக மாறிவிட்டது அப்படின்னு வருத்தப்பட்டாங்க.
இப்போ ஆன்ம பலம் இதெல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ இன்னைக்கு இந்தியாவில் நம்ம சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை ஜாதி பிரச்சனை. எங்க போனாலும் ஜாதி தேவைப்படுது. ஜாதி இல்லைன்னு சொன்னா கூட ஜாதி வச்சு ஓட்டு வாங்குறாங்க, ஜாதி கட்சிகளே ஜாதி வச்சு ஓட்டு வாங்குறாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு ஜாதி சுத்தி. இந்த ஜாதி எப்படி உருவானதுன்னு ஏதாவது ஒரு இது இருக்கா?
அற்புதமாக சொல்லியிருக்காங்க. அதாவது உலகத்திலேயே மிக பெரும் சாபமான விஷயம் பாரதத்தில் நடந்தேறியதுன்னாங்க. என்னன்னா இந்த ஜாதி. அது எப்படி உருவாச்சு தெரியுமாடா? அந்த காலத்தில் மன்னர்களுக்கு வந்து விசுவாசமாக இருப்பாங்க பணியாட்கள். ஒவ்வொருத்தரும் இந்த காலத்துல இருக்காங்களே, இப்போவும் விசுவாசங்கிறது என்றைக்குமே மாறாது. அப்போ மன்னன் வந்து என்ன, சரி இந்த எல்லாருடைய போர் வீரர்களுடைய ஆடை வந்து அழுக்காக இருக்குது, இதை துவைச்சா துவைச்சிட்றேங்க, அவருடைய தலையை நான் வெட்டிடுறேங்க. அப்போ எப்பா நீ அப்படியே அந்த கோயிலை கொஞ்சம் கூட்டியிருப்பா, நீ கொஞ்சம் அந்த கணக்கெலாம் பார்த்துக்கப்பா. இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகள் கொடுத்தாங்க. ஆனால் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே ஒன்றா தான் இருந்தாங்க. பட் அந்த வேலை செஞ்சவங்களை என்ன பண்ணிட்டானுங்கன்னா, அந்த பரம்பரையாக வந்து அந்த அந்த சந்ததிக்கு அப்புறம் வருமில்ல, நீ என்ன பண்ணிட்டு இருந்த எங்கள் அப்பாட்ட, இது அதை பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணுன்னு சொல்லி அதை ஒரு பிரிவாக்கி ஜாதியாக்கி கொடுமையாகி போச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. ஒருவேளை அதை வந்து ரோலிங் முறையில் கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி இந்த பிரச்சனை இருந்திருக்காது. ஒரு வாரம் கோயிலை க்ளீன் பண்ணுறோம், ஒரு வாரம் வந்து துணியை தேவை, ஒரு வாரம் இதுக்கு போய் அள்ளு, அதை போய் வந்து ரோலிங் பண்ணியிருந்தாருன்னா நிச்சயமாக நம்ம நாட்டில் ஜாதி பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் இந்த கோயிலில் போய் உட்கார்ந்தவங்க ஒரு கூட்டம் அமைதியாக இருந்துச்சு. அதற்கப்புறம் ஒரு கூட்டம் உள்ளே வந்துச்சு, இந்த ஆரியர்கள் அப்படிங்கிற ஒரு வருகை உள்ளே வந்துச்சு பாருங்கள். அவங்க அழகாக வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி எடுத்தாங்க கடவுளை. இப்போ நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இது இவ்வளோ ஒரு கல்வி, ஒரு மருத்துவம், ஒரு விளையாட்டு. விளையாட்டுங்கிறது என்ன? உடல் ஆரோக்கியத்திற்காக இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கி அது எங்கே இருக்குது? மிகப்பெரிய வியாபாரமாக இருக்குது. 11 பேர் தான் மேட்ச் பார்க்கலாம், விளையாடலாம். ஆனால் பல லட்சம் பேர் பார்க்கலாம், நமக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த பூமியில் 800 கோடி பேரில் அவங்க எதிர்பார்க்கறது ஒரு 8 கோடி பேர் ஜெயிச்சிட மாட்டாங்களா ஆன்ம பலத்தில், அவ்வளோ இதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஜாதிகள் உருவானது மிக பெரும் துன்பமாயிடுச்சு.
சரி, உலகம் படைக்கப்பட்டது, ஆண் பெண்லாம் வந்துட்டாங்க. எதுக்கு இந்த ஆண் பெண்ணை படைக்கணும்? அதான நோக்கம் என்ன?
இதுதான் நான் தேடின கேள்வி. முதல்ல நான் வந்து ஆன்மாக்கள்கிட்ட உட்காந்து எது கேட்டிருந்தேன், நல்லா படம் எடுக்கலாமா, அதை எடுக்கலாமா, இது எல்லாருக்குமே தெரியும் ஒரு படம் எப்படி இருக்கும். சரி, முதல்ல எதுக்கு பிறவி, எதுக்கு? ஏன்னா ஒரு ஒரு அதாவது பசி இருக்காது, கண் பார்வை இருக்காது, ஒரு வயசானவங்க இருப்பாங்க, அவங்கள போட்டு வச்சுக்கிட்டு என்ன இறைவன் அவ்வளோ சாடிஸ்டா, முடியலன்னு தூக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த பிறவி ப்ராசஸ்ங்கும் போது முதல்ல நம்ம எல்லாருமே வந்து இந்த பூமியில் சிறை கைதிகள் அப்படிங்கிறத மறந்துடாதரா அப்படின்னா, மனிதன் என்பவன் தண்டிப்பதற்காகவே பூமிக்கு அனுப்பப்படுகிறான் அப்படின்னா என்னங்க அப்படின்னா கரெக்ட். ஏன்னா ஒரு ஆன்மா, விவேகானந்தருடைய புத்தகங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவர் தான் கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டு போனார். மனிதனின் ஆன்மா வந்து மிக பெரும் பலம் வாய்ந்தது.
அது வந்து நட்சத்திரங்களுக்கு இடையே ஊடுருவக்கூடிய வல்லமை படைத்ததுனர். அங்கே அந்த டிராவல் பண்ணுறதுக்காக எடுக்கப்படும் பயிற்சி களம் தான் பூமின்னு இருப்பார். ஸோ ஒவ்வொரு ஆன்மாவும் இப்போ 38,000 கோடி பூமி வேற்று கிரகங்கள் சொல்கிறோம்ல, இந்த டிராவலிங் போகணுன்னா உங்கள் ஆன்ம பலத்தை நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். ஆனால் பூமியில் என்ன ஒரு பெரிய நம்ம பூமியில் மைனஸ்ன்னா, உடல் ஆரோக்கியத்தை பற்றி எல்லாருமே பேசுகிறாங்க, இப்படி இரு இப்படி இருக்கு. ஆன்மாவை எப்படி நீ காத்துட்டு கொண்டு போகணுங்கிறத வந்து எந்த ஆன்மீகவாதியும் சொல்ல, விவேகானந்தர் லைட்டாக டச் பண்ணியிருக்காரு. நான் முழுசாக சொல்கிறேன், அவருக்கு அனுமதி இல்லை போல இருக்கு. ஸோ ஆன்மாவை நீங்கள் வந்து அப்போ உங்களுக்கு டெஸ்ட் பீட் தான். நீங்கள் சொல்லுவீங்க மாயை அப்படிங்கிற விஷயம் தெரியும், இந்த பூமி டோட்டலாக மாயம் தெரியும். ஒருத்தன் வந்து தவறு பண்ணிகிட்டே இருப்பான், அவன் நல்லாவே இருப்பான், ஊழல் பண்ணுவான் நல்லா இருப்பான், லஞ்சம் வாங்குவான் நல்லா இருப்பான், ரொம்ப துன்பம் ரொம்ப நேர்மையாக இருப்பான், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ கடவுள் மேலே எல்லாருக்குமே ஒரு, எனக்கெல்லாம் அந்த சந்தேகம் வந்துச்சு, ஏன்னா வெறுப்பேன் இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க போது, டேய் உனக்கு எந்த அளவுக்கு வந்து ஆடம்பரம் இல்லாமல் உன் வாழ்க்கையை முடிச்சுட்டு நீ மேலே வர்றையோ அதுதான் வந்து ஆன்ம வெற்றி.
இல்லை வெறுப்பே வரும், கோவம் வரும்.
போட்ட உடனே அந்த மாயைக்குள்ளே விழுகிறான் பார், அது எல்லாமே டம்மி பீஸுகள். அதாவது இங்கேருந்து நானும் நிறைய ஆன்மாக்கிட்ட பேசினேன், இங்கேருந்து நம்ம ஜெயிச்சுட்டு போன ஆன்மாக்கள், அதாவது பூமியில் வாழ்ந்தவங்ககிட்ட, இங்கே பொருளாதார ரீதியாக ஜெயிச்சிருப்பாங்கள்ல கோடி, அவங்கெல்லாம் ரொம்ப டம்மியாக தான் இருக்காங்க, மிகப்பெரிய மைனஸாக இருக்காங்க. ஆனால் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நம்ம அம்பேத்கர் சிலை இருக்குல்ல, அங்கே ஒரு மனிதன் செருப்பு தைச்சிட்டு இருந்தான். ஒரு நண்பர் வந்து தைச்சிட்டு எவ்வளோன்னு கேட்டார், 15 ரூபான்னு. 50 ரூபா கொடுத்தாரு. கொடுத்தோன்னா வச்சுக்கங்க அப்படின்னா அவர் ஒரு நிமிஷம் என்னோடய கூலி 15 தான் அப்படின்னு கொடுத்தாரு. அன்னைக்கு ஈவினிங் நான் போர்டில் உட்கார்றேன். உட்காந்தோன்னே, நீ கேட்டியாடா எதுக்கு இந்த பூமின்னு சொல்லி, அவனுக்காக தான் இந்த பூமி. ஸோ அந்த நேர்மை, அந்த உழைப்பு, அதுக்கான ஊதியம், பொறுமை. நீங்கள் இந்த பூமிக்குள்ளே வந்துட்டு எதையுமே டச் பண்ணாமல், ஆசைப்படாமல், இது பண்ணாமல் இருக்கணும். அதான் சித்தர்கள் நம்ம பார்த்தோன்னா கையெடுத்து கும்பிட்றோம். ஏன்னா எதையுமே இல்லாமல் அமைதியாக உட்கார்றாங்க, எது மேலேயும் பற்று இல்லாமல் நம்ம எல்லாத்தையும் தேடி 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 வரோம். இந்த மாயையிலேருந்து வெளியே வரணும். முதல்ல ஒரு விஷயம், நமக்கு மிக பெரும் சோதனை யாருன்னா பெண். பெண்கள் தான் நமக்கு எல்லாமே. அதாவது ஒரு ஒரு ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்காம்பாங்க. அது வந்து பூமி வெற்றி இல்லை, ஆன்ம வெற்றி. ஒரு தாய் சரியில்லைன்னா அந்த பையன் முடிஞ்சான். சரி, தாய் சரியாக இருக்கா அப்படி ட்ராவல் பண்ணும்போது சகோதரிகள் தப்பாக இருந்தால் அவன் கொலப்ஸ் ஆவான். மனைவி, மகள், இப்படி பெண்கள் வந்து டோட்டலாக வந்து உங்களுக்கு சரியாக அமையலைன்னா அந்த ஆன்மா வேஸ்ட். அதனால தான் வந்து இந்துத்துவம் வந்து பிரம்மச்சாரியத்தை வலியுறுத்துச்சு.
ஜீசஸ் என்ன சொன்னார்? பால் கொடாத கொங்கைகளும் பிள்ளை பெறாத வயிறுகளும் பேறு பெற்றவைனார். அதையே நபிகள் குரானில் அழகாக சொன்னார், பிள்ளைகளும் செல்வங்களும் உன் சோதனை களங்களினார். எல்லாமே நாசூக்கா சொல்லியிருக்காங்க. அதை யாருமே அதுக்கு என்ன வார்த்தை எலாபரேட் பண்ணல, அது ரொம்ப தெளிவாக கொடுத்தாங்க. ஸோ பெண்களை வந்து நீங்கள் வந்து நான் வந்து அப்படியே அனுபவிச்சிட்டேன் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அது வந்து உங்களுடைய மிக பெரும் தோல்வி. ஸோ காஞ்சி பெரியவர் சொல்கிறாரு, மகனே பணம் உள்ள ஒருத்தன் நீ பூமியில் பார்க்குற நிறைய பேர் தப்பாக தான் பார்க்குற, ஆனால் எங்களுக்கு வெற்றி அடைஞ்ச ஆன்மாக்கள் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். எப்படின்னா, ஒரு பெண் வந்து பணத்துக்காக வர்றா. அவன் கேட்குறான் ஃபஸ்ட்டு கேள்வி, விருப்பத்தோடு வர்றியா பணத்துக்காக வர்றியா? பணத்துக்காக தான் வர்றேன். அப்படியே பணத்தை கொடுத்துட்டு அப்படியே தூங்குன்னு சொல்லிட்டு இவன் தூங்கிட்டான். இது உங்கள் பூமியில் நடந்துச்சு. அவனுடைய இறப்பு வரும்போது அந்த ஓர் இறைன்னு சொல்கிறீல்ல, அந்த இறையே வந்து அவனை கட்டி தழுவுச்சு. ஸோ பெண்களை தொடாமல், பெண்களை வந்து அதிகாரத்தால் படுக்க தவறு கிடைக்காம பணபலத்தால் பண்ணாமல் இருக்கிறவனை பெருசாக மதிக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணுறவனை வந்து நம்ம இங்கே வந்து பயங்கர ஹீரோயிசமாக பார்க்குறோம், அவன் ரொம்ப ஹீரோயிசம். அது நீங்கள் பைபிளில் ஜீசஸ் ஒரு வார்த்தை சொல்லுவார், பிந்தியோன் முந்தியோன் ஆவான், முந்தியோன் பிந்தியோன் ஆவான். ஆண்டி இங்கே வந்து பூமியில் அரசனாக இருக்கிறவன் வானுலகத்தில் ஆண்டி கோலத்தில் இருப்பான், இங்கே ஆண்டியாக நிற்கிறவன் அங்கே அரச சபையில் வீட்டில் இருப்பான் அப்படின்னு. இதெல்லாம் வந்து நாசூக்கான வார்த்தைகளுக்கு முழுசாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புத்தகங்கள் முழுசாக படிக்கும்போது நீங்கள் வந்து பெண்களை நம்ம குறை சொல்ல வரல, பட் அவங்க தான் மிக பெரும் நம்மை வீழ்த்தக்கூடிய ஆயுதம்.
ஆனா பெண்களுக்கு பெண்கள் ஆயுதமா இருக்க முடியாது. அப்ப ஆண்கள் மட்டும்தான் புரிய வைக்கிற மாதிரி இருக்குது. பிரச்சனை கிடையாது.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போ நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்கிற அம்மா, மனைவி, இந்த உறவுகள்லாம் வந்து திணிக்கப்படுவது, எல்லா உறவும் திணிக்கப்படுவது. நட்பு மட்டும்தான் தீர்மானிக்கப்படுது வாங்கல, அது மட்டும்தான் இங்கே போகணும். இப்போ நமக்கு இப்போ நம்ம மனைவியோ நம்ம மகளோ தாயோ இருக்கும்போது நம்ம இறந்தோன்னா நம்ம அங்கே இருப்பாங்கன்னு நினைப்பீங்க. அவங்களுடைய இடமே வேறையாக இருக்குது. அவங்க சொல்கிறத பார்த்தா இங்கே இறந்தோன்னா அவங்க வந்து பல லட்சம் மைல்களுக்கு அப்பால தான் அவங்களுடைய இடமே இருக்குது, நமக்கு யாருன்னே தெரியாது. ஸோ மேலே போகிறோம். அவங்க சொல்கிற புக்கில் செய்தி எல்லாமே பெண்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாகும். இப்போ நல்லகண்ணு சார் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், என் மனைவி இல்லை என்றால் என் வாழ்க்கையில் எவ்வளோ இல்லை. அதெல்லாம் வந்து அவருக்கு பயங்கர லக்கி. அவர் அந்த அம்மா அவரை வந்து பொறுமையாக பார்த்துக்கிட்டு அவர் இயக்கத்தில். இப்போ அந்த அம்மாவுக்கு இந்த பெண்களோட எங்கேருந்து வந்தாங்களோ அங்கே இடம் கிடையாது, உள்ளே சேர்த்த மாட்டாங்க. அவங்களுடைய கொள்கை என்னென்னா ஆணை வீழ்த்த வேண்டும். ஸோ அந்த ஆணை வீழ்த்தாத பெண்களை அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க, அவங்க இங்கே தான் இருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம பூமியில் வந்து அந்த மாதிரி பெண்களை தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பொறுப்புகள் கொடுத்து லட்சுமி, மகாலட்சுமி, சரஸ்வதி, அன்னை, பண்ணாரியம்மன், மாரியம்மன் இப்படி வணங்குறோம்ல, இதெல்லாம் அந்த மாதிரி அன்னைகளாக உருவானது தான்.
இப்போ நீங்க இங்க வந்து வாங்குனீங்களா? நீங்க ஆன்மாக்கள் நீங்க செய்தி வாங்குறீங்க. இதே மாதிரி உலகத்துல வேற எங்கும் வேறு யாரும் வாங்கியிருப்பாங்களா?
கண்டிப்பாக பேசுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த பிரபஞ்ச ரகசியம் எங்குமே இருக்காது. அதை அவங்க தெளிவாக அடிச்சிட்டாங்க. ஏன்னா யாருக்கு இந்த பொறுமை இருக்காது. ஃபஸ்ட் நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் உட்காந்தோன்னே உங்களுக்கு ஒரு விஷயம் வருதுன்னா, சார் நான் எப்போ ஜெயிப்பேன், எனக்கு எப்போ பொருளாதாரம் வரும் அப்படி. பட் எனக்கு என்னமோ எங்களை இதுக்காகவே படைச்சு அனுப்பிச்ச மாதிரி இருக்குது. ஏன்னா எந்த எதிர்பார்ப்பையும் நான் வச்சுக்கல. எனக்கு எவ்வளோ இப்போ வரைக்கும் நான் 17, அதாவது நான் டைரக்ஷன் பண்ணி கொடுத்தது, நான் டைரக்ஷன் 17 படங்கள் பண்ணியிருக்கேன். எனக்கு பெரிய பொருளாதார வெற்றிலாம் எனக்கு எதுவுமே இல்லை, அப்படியே போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு வந்து இந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்க சொல்கிற அளவுக்கு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதேமாதிரி பெண்கள் விஷயத்துலையும் இறைவன் அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் இது வரைக்கும் திரையுலகில் ஒரு பெண் கூட என்னை பார்த்து தவறாக கை நீட்டுறதுக்கான வாய்ப்புகளை நானும் ஏற்படுத்தலை, அவங்களும் ஏற்படுத்தலை. இதெல்லாம் வந்து அவங்க ஆசீர்வாதம். ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு இது ஒரு நல்ல வாழ்க்கையை தான் கொடுத்துருக்காங்க.
இவ்வளவு நேரம் எங்களோட சேர்ந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.